தருமபுரி மாவட்டத்தில் காரில் கடத்திவரப்பட்ட 1.5 லட்சம் மதிப்புள்ள குட்கா பொருட்களை போலீசார் கைப்பற்றினர். தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் காவல் சரகத்திற்குட்பட்ட தருமபுரி கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் தமிழ்நாடு அரசால் தடை செய்யப்பட்ட குட்கா போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக கிடைத்த தகவலின்பேரில், காவல் ஆய்வாளர் பார்த்திபன், உதவி ஆய்வாளர் சுந்தரமூர்த்தி மற்றும் போலீசார் மாட்லாம்பட்டி பிரிவு ரோடு, அரசு சட்டக்கல்லூரி அருகில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தபோது நிற்காமல் சென்ற கார் ஒன்றை விரட்டிப் பிடித்தனர். அப்பொழுது காரில் இருந்தவர்கள் காரிலிருந்து இறங்கி தப்பிச் சென்றனர். போலீசார் காரை சோதனையிட்டபோது 1.5 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 220 கிலோ குட்கா போதைப்பொருட்கள் இருப்பது தெரிய வந்தது. அதையடுத்து காரையும், காரில் இருந்த குட்கா பொருட்களையும் கைப்பற்றிய போலீசார் வழக்குப் பதிவு செய்து மேற்கொண்டு விசாரணை செய்து வருகின்றனர்.
மொத்தம் 22 மூட்டை.
ஆமாம் சார், 22. 220 கிலோங்க சார். ஆ.